வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குற நபராக இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா S B O, திருவண்ணாமலையில் இருக்கிற S B O நிறுவனம் தான். இது வந்து நல்ல ஒரு இன்கம் வாய்ப்பை இந்த நிறுவனம் கொடுத்துட்ருக்காங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான இன்கம் வாய்ப்பை தரக்கூடிய நிறுவனத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த கம்பெனி கிட்டத்தட்ட இந்த கம்பெனியில் நான் வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்கிறேன், சரிங்களா? அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு இதில் வந்து நான் நல்லா ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். அது எப்படின்னு நான் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறேன் அதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ இந்த நிறுவனம் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, சரிங்களா? அவங்க வெப்சைட்டு தான் இது. இதில் வந்து அவங்களோட அட்ரஸ் வித்து மேப்போடு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லாகின் பண்ணி என்னோடய வெப்சைட்டுக்குள்ளே, ஐ மீன் S B O சைட்டுக்குள்ளே நான் வந்து போயிட்டு எனக்கு நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறேன் அதெல்லாம் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதான் லாகின், சரிங்களா? இந்த லாகின் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் லாகின் பண்ணியாச்சு.
Welcome to S B O. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இந்த வாய்ஸ் கேட்குறீங்கள, இந்த சங்கர் சார் தான், சரிங்களா? இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தை வந்து நல்ல விதமாக வழி நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு மென்டர், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தில் வந்து நாம் வந்து அன்லிமிட்டடாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நிறுவனம் தர்றாங்க, சரிங்களா? இப்போ என்னோடய டேஷ்போர்டை நான் கிளிக் பண்ணுறேன். டேஷ்போர்டை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை டாஸ்க்கு ஏன்னு ஒரு அமௌண்ட்டு ஷோ ஆகுது பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய வேலெட்டில் வந்து பதினேழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தைந்து ரூபா நான் வந்து சம்பாதிச்சிருக்கிறேன், சரிங்களா? ஒரு பார்ட் டைம் ஜாப்பில் வந்து இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் வந்து உங்களை நீங்கள் கொஸ்டின் கேட்டுக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து இது வரைக்கும் நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா இதில் வந்து நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா?
இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி டூ தௌசண்ட் தான், சரிங்களா? ஆனால் இதை விட பல மடங்கு சம்பாதித்த பீப்புள்ஸ் வந்து இந்த நிறுவனத்தில் இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நல்ல ஒரு இன்கம் வாய்ப்பு தான் இந்த S B O நிறுவனம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டவுட்ஸ் எதுவும் இருந்துன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? மேலோட்டமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த நிறுவனம் வந்து ஏதாவது ஒரு நிறுவனத்தோட டைஅப் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டு பண்ணி கொடுக்கறது தான் இவங்க வேலை, சரிங்களா? இவங்க வந்து இப்போ உதாரணமாக ஒரு பூஸ்ட்டு பூஸ்ட்டு நிறுவனம் இருக்குன்னு வைங்களேன், அந்த நிறுவனத்துக்கு விளம்பரம் பண்ணி கொடுக்கறது, அட்வர்டைஸ்மெண்ட்டு என்னென்ன என்னென்ன விதத்துலலாம் அட்வர்டைஸ்மெண்ட்டு பண்ணி கொடுக்கணுமோ அதை வந்து இந்த S B O நிறுவனம் பண்ணுறாங்க, சரிங்களா? அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து விளம்பரம் தான், அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைடாக வந்து ஒவ்வொரு ப்ராடக்டையும் நமக்கு வந்து தெரியப்படுத்துது. அந்த ப்ராடக்டோட விலையை வந்து நிர்ணயம் பண்ணக்கூடியது வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு தான், சரிங்களா? அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல கோடி ரூபா அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அல்லது பல கோடி ரூபா அவங்க வந்து சம்பாதிக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய விஐபின்னு நாம் நினைக்கிற சினி ஸ்டார் ஆகட்டும், அல்லது வந்து ஸ்போர்ட்ஸ் பிளே பிளேயர் ஆகட்டும், சரிங்களா? இப்போ வந்து உதாரணமாக நம்ம தோனியை எடுத்துக்கிட்டோம்னா, அவர் வந்து அவர் கிரிக்கெட்டு ப்ளே பண்ணி விளையாடுற அமௌண்ட்டை விட பல மடங்கு அவர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக தான் அவர் வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு துறையை சார்ந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் இந்த S B O வந்து நமக்கு தர்றாங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு சோசியல் மீடியாவில் வந்து நம்ம என்ன பண்ணணும், அவங்க தரக்கூடிய அந்த விளம்பரத்தை வந்து நம்ம வந்து போஸ்ட்டாக போடணும். இப்போ ரெகுலராக வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா சோசியல் மீடியா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம், யூடியூப் யூஸ் பண்ணுறோம், தென் வந்து பார்த்திங்கன்னா Instagram, Facebook, ட்விட்டர், இந்த மாதிரி பல வலைதளங்களை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நேரப்போக்காக மட்டும்தான் சோசியல் மீடியாவை வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதில் ஒரு டென் பர்சன்டேஜ் பீப்புள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதாவது சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அந்த ஒரு வாய்ப்பை தான் இந்த S B O வந்து நமக்கு வந்து தந்துட்டுருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து நான் சொன்ன விஷயங்களை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் இந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண விரும்புகிறீங்கன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.